ஹாய் எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Sujas cooking. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா இறால் பிரியாணி, அதாவது இறால் பிரியாணி எப்படி செய்யணும்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சுஜாஸ் குக்கிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுக்கோங்க. நான் வந்து இறால் பொரிக்கிறதுக்கு, இறால் பிரியாணியில் பொரிச்சு தானே நாங்கள் போடுவோம். ஸோ அதனால் பொரிக்கிறதுக்கு மசாலா தடவி வச்சுருக்கேன், இன்க்ரீடியன்ட்ஸ் கொடுத்துருப்பேன். அப்புறம் ரைஸ் பிரியாணி அரிசி இன்க்ரீடியன்ட்ஸ் கொடுத்துருக்கேன், அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதை வந்து கழுவி ஊற வச்சுட்டு ஆயில் போட்டு நம்ம இது இறால் வந்து ஊற வச்சுருந்தோம்ல, அதை வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு நெக்ஸ்ட்டு இந்த சைடில் வந்து பிரியாணிக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் 4 டேபிள் ஸ்பூன் ஆயில், ஒரு நாங்கள் குக்கரில் தான் செய்கிறோம். 4 table spoon oil, ghee 2 table spoon போட்டுக்கலாம். எங்களோட ஸ்பூனு சின்னதுனால அப்படி தெரியுது உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு இந்த பட்டை கிராம்பு இருக்குல்ல, அதை போட்டுக்கலாம். பிரியாணி இலை இதை போட்டுக்கலாம். போட்டு ஒரு கலக்கு கலக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து டொமேட்டோ, ஆனியன், பிரியாணி இலை, புதினா மல்லி இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு கரம்பலை வீட்டிலேயே வளர்ந்தது, நாங்கள் வளர்த்த செடியிலேருந்து எடுத்தது. அடுத்து ஆனியன் போட்டுக்கலாம். போட்டு ஒரு மிக்சிங் கொடுத்துக்கலாம் காய்ஸ். இந்த மாதிரி நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். நல்லா வதக்க வதக்கன்னு வதக்கலாம். நம்ம எல்லோரும் பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க, லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் காய்ஸ், சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க காய்ஸ். உங்களுக்காக தான் இந்த மாதிரி வீடியோலாம் நான் போடுறோம். இனி நல்ல நல்ல வீடியோலாம் வரும். அப்புறம் கல் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் ஃபீவராக இருக்கிறதுனால குரல் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க காய்ஸ். நெக்ஸ்ட்டு புதினா மல்லி வெட்டி வச்சுருந்தோம்ல, அதை போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிட்டு டொமேட்டோ, அதாவது தக்காளி போட்டுக்கலாம். நம்ம சேனலை வந்து வெளிநாடுலேருந்துலாம் பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நெக்ஸ்ட்டு இப்போ இறாலை பொரிச்சிட்ருக்கோம்ல, அதை வந்து ஒரு சைடு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு தக்காளி வெங்காயத்தை நல்லா வதங்க விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கு ஒரு சில இதுக்கெல்லாம் நான் ஸ்க்ரீனில் இன்க்ரீடியன்ஸ் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பச்சை வாசனை போகிற வரை நல்லா வதக்கிக்கலாம். அப்புறம் ரெட் சில்லி பவுடர், அதாவது மிளகாத்தூள் போட்டுக்கலாம். போட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. நல்லா ஒரு வதக்கு வதக்கிக்கோங்க. டேஸ்ட்டு சும்மா அல்டிமேட்டாக இருக்கும். இதை நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை மிளகா வந்து நாங்கள் போடுறதை எடுக்கலை, ஸோ பச்சை மிளகா போட்டுக்கோங்க. அப்புறம் இறாலை தூக்கி போட்டுக்கலாம். பொரிச்ச இறாலை அப்படியே தூக்கி இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இறாலை பொரித்து போட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பிரியாணி மசாலாவா, கேர்டு தயிர் ஊற்றிக்கலாம். தயிர் விட்டு அடுப்பு ஸ்லோவில் வச்சுட்டு நல்லா ஒரு மிக்சிங் கொடுத்துக்கலாம். இப்போ பிரியாணி மசாலா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு மிக்சிங் கொடுத்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம பார்க்குறவங்க வந்து சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு ஷேர் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்படியே லைக்கையும் பண்ணிவிடுங்க. வாட்டர் ஒரு கப்பு அரிசிக்கு 2 கப்பு தண்ணி ஊற்றிட்டு சால்ட்டு போட்டுக்கலாம். இப்போ தண்ணி கொதிச்சோடனே அரிசியை போட்டுக்கலாம். அரிசியை போட்டு கொஞ்ச நேரம் வேக வச்சுட்டு தான் நான் எடுத்தேன். அதுக்கப்புறம் லெமன் ஜூஸு போட்டுக்கலாம். லெமன் ஜூஸ் போட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு கீ போட்டுக்கலாம். எங்கள் ஸ்பூனு கொஞ்சம் சின்னதாக இருக்கிறதுனால நாங்கள் போட முடிஞ்சிச்சு. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொத்தமல்லி இருக்குல்ல, கொத்தமல்லி புதினா மல்லி இருக்குல்ல, அதெல்லாம் போட்டு நல்லா மூடி வச்சுட்டு ஒரு 2 விசில் காட்ட பாருங்கள். 2 விசில்னு கிடையாது, ஒரு விசில் அப்படி வச்சுட்டு ரைத்தா எப்படி செய்கிறது பார்க்கலாமா? ரைத்தா செய்ய தெரியாத மாதிரியா இருக்கா எல்லாருக்கும்? ஸ்க்ரீனில் இன்க்ரீடியன்ட் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் இறால் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். செம்மையான கம கமன்னு செம்மையாக இருக்கும். அவ்வளோதான், வாங்க சாப்பிட்லாம். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.